லைவ்ல பேசலாம். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் உங்கள் வீட்டில் இன்னைக்கு? நம்ம வீட்டில் இன்னைக்கு சிக்கன் ரைஸ். நீங்கள் என்ன ஸ்பெஷல் செஞ்சீங்க இன்னைக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எங்கள் வீட்டில் சிக்கன் ரைஸ் இன்னைக்கு. தண்ணி அதிகமாகிடுச்சு, மேலெல்லாம் பறந்துச்சு. போயிட்டாங்கடாப்பா. லைக் பண்ணிருங்க. போட்டோம் போட்டோம், நீ கத்தாம லைவ் போட்டிருக்கிறீங்க. பாத்ரூம் போய்க்கா. ஹாய் நண்பா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட் மார்னிங் சிஸ்டர். ஆன்ட்டியா? குட் மார்னிங்ப்பா. பரவாயில்ல, இருக்கட்டும், ஆன்ட்டினே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயசே அப்பா ஃபோன் இல்லை?
ஆஹா, எல்லா போனும் எடுத்துட்டு போயிட்டாருங்க.
அப்பாவா?
நீ தான் பிளாக் கலர் போனை இங்க வச்சுட்டு போனாரு.
அப்பா இன்னொன்று ஃபோன் இருக்கும் பாரு.
ஆ. எங்கம்மா வச்சுட்டு போயிருக்கிறாரு அப்பா?
Okay ma'am. Okay ma'am, thank you. காலை வணக்கம். ஸ்பெஷல்னா உங்கள் வீட்டில் இன்னைக்கு?
வாடா வாடா.
சாரி.
வாட்டி ஃபோன் பண்ணிடும். ம்.
ஹாய் ஆண்டின்றாங்க.
ஹாய், சொல்லுங்க. அப்புறம்?
மிஸ்டர் பீன் அவர் பேரு.
மிஸ்டர் பீனா, சொல்லுங்க.
முரளி.
முரளி.
ஹலோ.
சொல்லுங்க.
ஜி, இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா ஜி?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? நான் இப்பதான் சமையலே செய்யறேன் பசங்களுக்காக. லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு கொஞ்சம். லைக் பண்ணிருங்க. உங்க வீட்ல நீங்க என்ன ஸ்பெஷல் செஞ்சீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
கோவை மாமன்.
கோவை மாமன், சொல்லுங்க அண்ணா.
அப்படின்னு ஒருத்தர் வந்துக்கிறாரு.
ஆ.
அப்படின்னு ஒருத்தர் வந்துக்கிறாரு.
ம்.
என்ன சமையல் உங்க வீட்ல?
Chicken rice. Like பண்ணிருங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிருங்க. எத்தனை பேர் இருக்கீங்க? ஒரு லைக் கூட போடலையே. ஹாய் அக்கா. ஹாய் ஹாய்ப்பா, வாங்க. எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்க.
பல்சு ஓ லைக் பண்ணியா.
ஐயோ, ஒரு லைக் போட்டிங்களா? ஓகே. என் புள்ள படிச்சிட்டு இருக்கா. நரசிம்மன் அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஹாய் அக்கா.
Hi hi.
Nandakumaran.
Nandakumaran.
நீங்க ஒரு டைம் கூட கடலில் சொல்லி லைவ் லைவ் போட்டுருக்கான்.
சிக்கன் ரைஸ் செய்யறதுக்கு எவ்வளோ பெரிய குண்டா பாருங்க. இதில் தான் ரைஸ் வந்து வெடிப்போம். சொல்லுங்க நந்தகுமார்.
நான் லைக் போட்டுட்டேன் சொல்லுங்க அக்கா.
லைக் போட்டிங்களா? நன்றி. நான் இங்கே சமையல் செய்கிறேன், அதனால அவன் படித்து சொல்லிட்டு இருக்கிறான். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? ம்.
விஜயா பிரசாந்தா என்ன?
உங்க பையனை, உங்க பையனா?
ஆமா ஆமா, பையன் தான் படிச்சு சொல்லிட்டு இருக்கிறான். உட்காந்துட்டு இருக்கிறான், டிவி பார்த்துட்டு இருக்கிறான். வந்து ஒரு ஹாய்னு சொல்றான். வாடா
ஹாய்.
இப்படி வந்துரு,
ஹாய்.
இப்படி வா, உன்னை ஒழுங்கா காமி.
அப்பா,
அவங்க அப்பா ஒரு இடத்துலயே போன் வச்சுன்னு உக்காரணும், கொஞ்சத்துனா அடிப்பேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். அதனால தான் வர மாட்டேன்றான். அவன் அங்கேயே உக்காந்துக்கிறான் உசாரா. சிக்கன் ரைஸ் செய்யறது சாதாரண விஷயம் கிடையாது. சுத்தம் பத்தமா அழகா செய்யணும். கடையோட நம்ம செஞ்சா அழகா இருக்கும். லைக் பண்ணிருங்க மக்களே, லைக் பண்ணிருங்க. பரவாயில்ல, இன்னைக்கு வந்து போட்ட உடனே வந்துட்டீங்க. இன்னைக்கு லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிருங்க மக்களே, லைக் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா உங்க வீட்ல என்ன ஸ்பெஷல் சொல்லவே இல்லைங்களே. கமெண்ட் வருதாடாங்க?
ஆ
ஆ சொல்லு. லைக் பண்ணிருங்க.
நாங்க ஃபாஸ்டிங் அக்கா. மா, fasting.
Okay okay okay, prayer இது இருக்கீங்களா? சரி சரிப்பா. நோன்பு இருக்கீங்களா? சாரிப்பா சாரிப்பா, தெரியாம கேட்டு விட்டேன், மன்னித்து விடுங்கள். லைக் பண்ணிக்கிறங்க மக்களே. நம்ம பசங்க பாத்தீங்கன்னா காய்கறி வந்து சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாரி ஃப்ரைட் ரைஸ் அந்த மாரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்களே. ஸோ அதனால தான் வந்து இந்த மாரி ஐடியா பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகேன்றாங்க ஒருத்தவங்க.
ஓகே ஓகேப்பா, லைக் பண்ணிருங்க.
நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்தாங்க லைவ்ல, படித்து சொல்ல முடியல, அத்தனை பேர் வந்தாங்க.
வணக்கம், நலமா? சாப்பிட்டாச்சா?
வணக்கம் வணக்கம், நலம், நல்லா இருக்கிறோம், சாப்பிட்டோம்.
விஜயகுமார்.
நீங்க சாப்பிட்டீங்களா? பேர் சொல்லு.
விஜயகுமார்.
விஜயகுமார், ஹாய். லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனல். அப்பதான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். என்ன சாப்பிட்டீங்க? லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. தொட்டாலே பாவம்ன்ற மாரி வந்து என் ஃபோன் எதுனா தொட்டால் சினிங்கே ஆயிடுச்சு.
Chicken chicken.
Vijayakumar, என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் உங்க வீட்டில்? லைக் பண்ணிருங்க மக்களே, லைக் பண்ணுங்க.
Like done.
Like போட்டிங்களா? Okay okay. ம்.
Yes, I have subscribers your channel. நான் உன்னோட சப்ஸ்கிரைபர் அம்மா அவரு.
ஓகே ஓகேப்பா, thank you thank you. எல்லா வீடியோவும் கண்டிப்பாக பாருங்க, சப்போர்ட் பண்ணிட்டே வாங்க.
தொட்டா சிலங்கியான்னு கேக்குறாரு முகமது ரியாஸ்.
ஆ?
முகமது ரியாஸ் தொட்டா சிலங்கியான்னு கேக்குறாரு.
என் ஃபோன் ஆமாம், தொட்டால் சிலுங்கி. தொட்டுனா நினச்சிக்கிங்களேன், அதில் இதில் எதுலனா ஒன்று போயிடும். அதுதான் ரொம்ப பெரிய தொல்லை என் ஃபோனில்.
மா, உங்க பொண்ணுன்றாரு.
ஆ ஆ
உங்க பொண்ணு.
புரியல.
உங்க பொண்ணு. உங்க பொண்ணு எங்க கேக்குறாங்க. நீ மூடு.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ஆ.
ரொட்டி, ரொட்டி, உருளை கிழங்கு குழம்பா?
டெய்லி ரொட்டி உருளை குழம்பு.
நான் மூடுனே சொல்லி வாய மூடுன்னு தான் சொன்னேன்.
லைக் பண்ணிருங்க மக்களே, லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் தெரியும் நீங்க யார் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கமெண்ட் போட்டுருங்க.
பொண்ணு இல்ல, பண்ணு.
ஆ என்னவா?
ஆ? பொண்ணு இல்ல, பொண்ணா.
பண்ணா? பண்ணெல்லாம் இல்லை தம்பி, இங்க டீ கடையில தான் இருக்கும். லைக் பண்ணிருங்க ஒண்ணு.
பண்ணு இல்லம்மா, பண்ணு பண்ணு.
பண்ணா நீ தப்பு தப்பா படிச்சு சொல்லாதடா. எனக்கு இங்க நேரம் இல்லை, இல்லைன்னா.
மா, ஒரு போனுடான்றாரு.
ஆமா.
அவரே தப்பு தப்பா படிச்சுட்டு அவரே தப்பு தப்பா.
உங்க மேலேயே வச்சா பாருங்க, நீங்களே தப்பு தப்பா கமெண்ட் பண்றீங்களா?
சாப்பாடு வெடிச்சிட்டாதாங்க எனக்கு வேலையே ஸ்டார்ட் ஆகுமே.
காலை வணக்கம். காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
ஆமா, மதியான வணக்கம் இனிமேதான்.
பேர் என்ன?
மதியான வணக்கம். சந்தோஷ் ஏகே.
சந்தோஷ் ஏகே, காலை வணக்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணிருங்க. ம்.
எல்லாம் நன்மைக்காக. ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கிறோம் நம்ம. நீங்க நல்லா இருக்கீங்களா? சமையல் செஞ்சிட்டு இருக்கிறேன். பசி எடுத்துச்சு. டைம் 12 மணி ஆயிடுச்சுல, சண்டே அதுவும் இன்னைக்கு கடை சாத்திட்டு நேரா வீட்டுக்கு வந்துட்டோம். 3 முட்டை எடுத்து வச்சுக்கும் சிக்கன் ரைஸ் செய்யறதுக்கு. எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். இங்க பாருங்க, கோஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, கேரட்டு, அப்புறம் நானே மறந்துடுறேன் அந்த பேரு, கொடை மிளகாய். எனக்கு தமிழ் வராது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பீன்ஸு.
என்ன கடை வச்சிருக்கீங்கன்னு கேக்குறேன் முகமது.
மல்லிகை கடைப்பா, மல்லிகை கடை வச்சிருக்கோம். ரொம்ப பெருசாலாம் கிடையாது, சின்னதா மல்லிகை கடை வச்சிருக்கோம். லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை.
நாங்க 55 சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கோம்.
லைக் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. ஏன்பா 6 இருந்தது 5 ஆக்கிட்டீங்க?
சுரேஷ் சூரி.
ஏன் இப்படி பண்றீங்க? லைக் பண்ணுங்க. தப்பு தப்பு இல்ல. ஓகே, இப்பதான் போட்டிருக்கீங்க. இன்னொரு லைக் பண்ணுங்க தங்கச்சிக்காக.
லைக் போட்டுட்டேன் அக்கா.
Thank you, thank you. இன்னொரு லைக் பண்ணிருங்க, இன்னொரு லைக் பண்ணிருங்க மக்களே, லைக் பண்ணுங்க. என்ன சாப்பிட்டீங்க, என்ன ஸ்பெஷல்னு சொல்லவே இல்லையே. எங்க வீட்டில் நான் சொல்லிட்டேன் சிக்கன் ரைஸ்னு. உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? நல்லா சமையல் செஞ்சு தான் போய் ரெடி ஆகணும். அழுக்கு மூட்டை மாரி இருக்கிறேன் இன்னைக்கு.
என்ன சமையல் அக்கா?
Chicken rice. நான் சொல்லிட்டு தானே இருக்கிறேன், சிக்கன் ரைஸ் சிக்கன் ரைஸ் நம்ம வீட்டில் இன்னைக்கு.
எல்லாம் பைத்தியம் ஆயிட்டாங்க போல.
ஆ
என்ன பைத்தியம் ஆயிட்டாங்க போல, கேட்டு நேராங்க. என்ன பைசோ? உங்க டீச்சர் ஒரு பைத்தியம்.
லைக் பண்ணிருங்க.
போய் சொல்லி போடு. எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க சாப்பிடலாம் அக்கா. யாரு?
கண்டிப்பா வரோம், கண்டிப்பா வரோம் சாப்பிட்றதுக்கு. நீங்க வாங்க எங்க வீட்டில் சாப்பிடலாம்.
யாரு?
லைக் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பரவாயில்ல
ஏய் சொல்லு.
அக்கா. மீனுக்கு தப்பான கமெண்ட் இது, வேற கமெண்ட் வரல.
டேய் தப்பா கமெண்ட் பண்ணீங்க, உங்க ஐடி வந்து பார்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுன்னு தெரியாது, கம்ப்ளைண்ட் தான் பண்ணுவோம், புரியுதுங்களா? ஒழுங்கா கமெண்ட் பண்ணுங்க. இங்க தப்பா கமெண்ட் பண்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லைங்க.
தப்பா கமெண்ட் பண்ணீங்க அனுச திட்டு விட்டுருவேன்.
ஆமா, என் புள்ள வந்து கேட்பான் உங்களை, அப்புறமா அசிங்கமா திட்டிடுவான். ஏ அப்படியே அதை ஸ்கிரீன்ஷாட் எடுறா.
இருமா அக்கா. மீனுக்கு கிண்டலா கேக்குறாருமா இவரு.
நான் அவரை சொல்ல கீழே.
ஆஹா, அவரை தான் சொல்றேன். என்ன தெரியுமா சொல்றாரு இதோ? அக்கா மீனுக்கு கொட்டை இருக்குமா?
மீனுக்கு கொட்டை எங்கப்பா இருக்கும்? ஏன்பா மீனுக்கு கொட்டை எங்க இருக்கும் கொஞ்சம் சொல்லுங்க. ம்
வாங்க சாப்பிடலாம் அக்கா.
கண்டிப்பா வரும். சாப்பாடு செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டமாகுது. அதுவும் சிக்கன் ரைஸ் செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம்ப்பா. அவங்க எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு ஈஸியா நம்மள போட்டு கொடுத்துட்றாங்க. ஆனா நம்மளால அந்த மாரி போட முடியாதுல்ல.
அப்போது மீனுக்கு கொட்டை இருக்காதா?
லைக் பண்ணிருங்க. மீனுக்கு கொட்டை இருக்காதுப்பா, கொட்டையா இருக்காது, பொட்டையா இருக்காது, இது முள்ளுதான் இருக்கும்.
அவனுக்கு தெரியல. ஒருத்தர் சொல்ற அவனுக்கு தமிழ்ல எழுத தெரியல. குத்துக்கு அப்ப
வச்சாலும் வைக்காத போகாத மல்லி வாசம், இந்த பெண்ணோட சுகவாசம். இப்போ நம்ம சிக்கன் ரைஸ் செய்ய போறோம். லைக் பண்ணிடுங்க மக்களே. தங்கச்சி சேனலை சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு எந்த ஊர்?
சென்னை ஆர்தொடி.
Good, good, good. Good, good, good. நான் என்ன பண்ணுவேன், டிவில வந்து அந்த பாட்டு வந்துச்சுன்னா.
சே கம்முன்னு அப்பா அடிச்சிருப்பாரு சொல்லிட்டேன் நான்.
சென்னை.
சென்னையில ஆரடொட்டி தெரியுமா?
சென்னை பொண்ணா நீங்க?
சென்னை பொண்ணு தான்.
நான் துபாய் இருந்து பார்க்கின்றேன்.
துபாயில இருக்கிறது பாக்குறீங்களா? ஓகே, ஓகே. நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
நீங்க துபாயில இருந்து பாக்குறீங்க, நாங்க அமெரிக்கால இருந்து பாக்குறோங்க.
அவன் அமெரிக்கால இருந்து பாக்குறான். லைக் பண்ணிருங்க. இந்த மாதிரி நம்ம டெய்லி காமெடி லைவ் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. ரெகுலரா நம்ம காமெடி லைவ் கண்டிப்பா போட்டுனே இருப்போம். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க மக்களே.
நான் லண்டனில் இருந்து பார்க்கின்றேன். நான் வந்து சவுத் ஆப்பிரிக்கால இருந்து பார்த்துனுக்குறேங்க.
லண்டன்ல இருந்து பாக்குறீங்களா? அவன் சவுத் ஆப்பிரிக்கால இருந்து பாத்துட்டு இருக்கிறானா? மக்களே லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. கும்பத்துல குமரனுக்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம். லைக். பக்கர் பாத்தியா அப்பத்த கேட்னா பாத்தியா?
எனக்கு கமெண்ட் பிடிக்காது. அப்ப ஏன் படிக்கிற வெளியே வந்து?
உங்களுக்கு கமெண்டே பிடிக்காதா? அதுக்கு நம்ம என்ன பிரதர் பண்ண முடியும்?
எந்த ஊர்ல இருந்து லைவ போடுறீங்க. முதல் முறையா லைவுக்கு வந்து கொண்டு இருக்கிறேன்.
நன்றி நன்றிப்பா. நாங்கள் சென்னையில் இருக்கிறோம், சென்னையிலேருந்து போகிறோம்.
குட்டினி குட்டினி. ஆஹா, சப்பாத்தி சப்பாத்தி வடப்பாவ்.
சாட் லேல கைக்கு ஆ கித்த ठाला கை.
ஹாய் அக்கா.
ஹாய்ப்பா ஹாய்ப்பா, சொல்லுங்க. டப்பே மெதாலோ. ஹாய், லைக் பண்ணிருங்க மக்களே, ஒரு லைக் போட்டுருங்க.
நானும் சென்னையில் தான்.
சென்னையில் எங்கே இருக்கிறீங்க?
பூந்தாங்கலில் இருக்கிறேன்.
பாப்பா ஒருத்தர் ஹாய் அவ சொல்லிட்டு போயிரு.
இந்த பாரு, இந்த வந்து ஸ்டார்ட் பண்ணல அந்த அண்ணன், அந்த அண்ணன் போட்டு
ம் வேணாம் வேணாம், கது திறந்தே விடுங்க.
அக்கா உங்க
ஒரு அண்ணா கேட்குறாரு, மீனுக்கு கொட்டை இருக்குமான்னு கேட்குறாரு. கொட்டையா இருக்காது, கொட்டையா இருக்காது, மேலே எல்லாம் இது தான் இருக்கும், முள்ளு தான் இருக்கும்.
மீனுக்கு எந்த ஊர்ல மீன் இருக்கும்?
மீனுக்கு கொட்டையா இருக்காது, பொட்டையா இருக்காது, மீனுக்கு முள்ளு தான் இருக்கும். தெரியுமா? முள்ளு சாப்பிட்ருக்கீங்களா முதல்ல நீங்க?
முத்து முத்து என்ன சமையல் சிஸ்டர்னு கேட்குறாரு.
65 65 நம்ம வீட்டில் சிக்கன்
விஜயகுமார், உங்க பையனுக்கு படிக்க தெரில. ஆமா பிரதர், அவனுக்கு இங்கிலீஷ் தான் தெரியும், தமிழ் தெரில ஓரளவுக்கு.
காலையில.
வாயிலே குத்தம் பிரதர்.
कपड़े
நான் ஒரு கோழி ஒன்றை டிரைவர் இன்று சென்னைக்கு வந்திருக்கிறேன்.
உப்பு கரெக்டாக இருக்காங்க.
வெள்ளை கோழியை ஏறிக்கிட்டு கிளம்பி போகிறேன்.
உப்பு
நான் ஒரு கோழி ஒற்றை.
உப்பு கரெக்டாக இருக்காங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு சிக்கன் ரைஸு.
பிரதர் என்ன பிரதர் புரியல.
உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணிடுங்க.
அம்மாவின் கைகளில் அன்பை காட்டும், அப்பாவின் கைகளில் வாழ்க்கை காட்டும், நண்பரின் கைகளில் ஃபிகரை காட்டும், ஃபிகரின் கைகளில் டாட்டா காட்டும். கரெக்டு தான். நண்பன்றவனே கிடையாது, எச்சக்கலை நாய்ங்க எல்லாம்.
சண்முகம் அக்கா, உங்க பசங்களை கடிச்சு வச்சிருக்குங்களா?
நண்பனுங்கெல்லாம் ஃப்ராடுங்க தான் இருக்குதுங்க. யாருமே உண்மையான ஆளே கிடையாது. பணம் கொடுக்குறீங்களா, வாங்கினு எடுத்துன்னு ஓடுறதுக்கு நல்லா இருப்பானுங்க. நண்பன்லாம் இருக்கிறாங்க, எல்லாரையும் சொல்ல முடியாது.
ஐயோ, வந்து கொடுக்கணுமா?
பா கொஞ்சம் எப்படி நான் கொஞ்ச நேரம் வாங்கிட்டு
வந்து கொடுக்கணுமா? சத்தமா கிளம்பு கிளம்பு.
யாரையப்பா சும்மா கத்துறாரு? தரேன், வாங்கி தரேன் இரு.
கண்டிப்பா போகணுமே.
சரி, அதை ஆஃப் பண்ணுமா? தயவுசெய்து ஆஃப் பண்ணு.
இப்போதான் வந்தா அவன், அதுக்குள்ள அவ்வளோ திட்டு. ம். ஏண்டா காலையில் 7 மணிக்கு போயிட்டு இப்போ தான் வந்தான்.